சிவசிவ. சிவபுராணம் திருவாசகம். நின் பெருஞ்சீர் பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன். இந்த புகழுமாறு ஒன்றறியேன் என்ற தொடருக்கு பார்க்கிறோம், நாம் வந்து பொருள் பார்ப்போம். அதாவது முன் தொடரில் என்ன சொன்னார்னா, சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான் என்று சொன்னார். இங்கே என்ன சொல்கிறார்னா, இறைவனுடைய புகழையெல்லாம் நான் பேசுவதற்கோ பாடுவதற்கோ பரவுவதற்கோ என்னுடைய பொல்லா வினைகள் தடுக்கின்றன என்று இப்படி சொல்கிறார். முரண்பாடு போல் தோன்றும், முரண்பாடு அல்ல. நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே இறைவனுடைய புகழை பரவ வேண்டும், போற்ற வேண்டும். அதற்கு என்ன செய்ய வேண்டும்? திருமுறைகள் படிக்க வேண்டும், சாஸ்திரங்கள் கற்க வேண்டும், சிவமகா புராணங்களை எல்லாம் படிக்க வேண்டும், கந்த புராணம் கேட்க வேண்டும், படிக்க வேண்டும். அதுபோல் திருவிளையாடல் புராணங்கள் இருக்கின்றன, அதுபோல் பெரிய புராணம், இவற்றையெல்லாம் நாம் வந்து கற்க வேண்டும். இப்படியெல்லாம் கற்றால் நமது வினையெல்லாம் அற்று போய்விடும் என்ற பொருள் இங்கே இருக்கிறது. அதற்கு எது தடுக்கிறது என்றால் வினை தடுக்கிறது. வினை தடுப்பதால் என்ன செய்ய வேண்டும்? அந்த புராணங்களை எல்லாம் க நல்லோர் பால் கற்றார் பால் நாம் வந்து கற்க வேண்டும் என்பது பொருள். இதெல்லாம் கற்க வேண்டும் என்று போற்றி சித்து நின் கழல் புகழ்ந்த புண்ணியம் கொளார் என்று சொல்லி ஞானசமுத்திரர் சொல்கிறார். புண்ணியம் கிடைக்கணும்னா அதை வந்து போற்றணும்னு. புகழ்நிலவு பொழிலாரூர் மூலட்டானும் பொருந்திய எம்பெருமானை போற்றார் சிந்தை அகலவனை. யார் போற்றாரோ அவரை வந்து அகன்று விடுவார் என்பது அப்பர் வாக்கு. பொய்யே உன்னை புகழ்ந்த புகழ்வார் புகழ்ந்தால் அதுவும் பொருளாக கொள்வானே என்று சொல்லி சுந்தரமூர்த்தி சாமிகள் சொல்கிறார். இப்படி நிறைய வந்து ஆச்சாரியர்கள் வாக்குகள்லாம் இருக்குது. இறைவனை புகழ்வோம், தீவினை அகன்று வாழ்வோம்.